எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதன் மனம் மாறும் போது நடப்பது என்ன என்று நாம் இந்த நாளிலே தியானிக்கலாம். ஒரு குடும்ப வாழ்க்கையிலே குடும்ப தலைவன் கணவனானவன் குடிகாரனாய் இருக்கும்போது அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. அவன் தன்னுடைய குடும்பத்தை ஒழுங்காய் கவனிக்க மாட்டான். ஆனால் அதன் நிமித்தமாக குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை. ஆனால் அவன் மனம் மாறும் போது அவன் மனைவிக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது, பிள்ளைகள் சந்தோஷப்படுகிறார்கள். அந்த குடும்ப தலைவன் தன்னுடைய குடும்பத்தை ஒழுங்காய் கவனிக்கக்கூடியவனாய் காணப்படுகிறான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அந்த குடும்பத்திலே சந்தோஷம். கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பதாக எங்கள் ஜெபக்குழுவிலே ஒரு வாலிப தம்பி தன்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டார். தன் சிறு வயதிலேயே மது பழக்கத்துக்கு அடிமையாகி அவர் வாழ்க்கை சின்ன பின்னமாய் காணப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு தியான முகாமுக்கு அவர் போனாராம். அங்கு இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு தன்னுடைய வாழ்க்கை இயேசுக்கு ஒப்பு கொடுத்து மனம் மாறினார். இந்த தம்பி மனமாறின நிமித்தமாக அவங்க அப்பா அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். குடிகார மகன் மனமாறி விட்டான் என்ற சந்தோஷம். குடும்பத்தில் அவங்க அக்கா தங்கச்சிகளுக்கு சந்தோஷம். ஆம், எனக்கு அன்பானவர்கள், மனம் மாறும் போது அங்கே ஒரு சந்தோஷம் உண்டாவதை பார்க்க முடிகிறது. அந்த மகன் தன்னுடைய பழைய போட்டோவை காண்பித்தார். அதில் அவருடைய முகம் இருளடைந்ததாய் காணப்பட்டது. அவர் மீட்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அதன் பின்பு எடுக்கப்பட்ட அவருடைய புகைப்படத்தை காண்பித்த போது அதில் அவருடைய முகத்திலே ஒரு அமைதி காணப்பட்டது, தேவ பிரசன்னம் காணப்பட்டது. இன்றைய நாளிலே அவர் ஆண்டவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதன் மனமாறும் போது அங்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டாவதை பார்க்க முடிகிறது. அதே போல நாம் பைபிளை பார்க்கும்போது இளைய மகன் மனமாறி வீட்டுக்கு வந்த போது அங்கு ஆடல் பாடல் கொண்டாட்டம் நடந்தது என்று பைபிளிலே நாம் வாசிக்கிறோம். லூக்கா 15ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாட தொடங்கினார்கள். அங்கு ஆடல் பாடல் சத்தம் கேட்டது என்று சொல்லப்பட்டுள்ளது. எங்கும் பார்த்தீங்கன்னா மனமாற்றம் உண்டாகும் போது அங்கு மகிழ்ச்சி உண்டாகும். கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பதாக தென்கொரிய தேசத்திலே ஒரு விதவை பெண் தன்னுடைய மகளை அன்பாய் வளர்த்தி வந்தாள். அப்பொழுது அந்த மகள் அந்த அம்மாவுக்கு கீழ்ப்படியாமல் மனம் போன போக்கிலே பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்தாள். அநேக ஆண் நண்பர்களோடு கூட தவறான வாழ்க்கை வாழ்ந்தாள். இதனால் அந்த குடும்பத்திலே சண்டை. அவங்க அம்மா எப்பொழுதெல்லாம் அந்த மகளை கண்டிப்பார்களோ அப்பொழுதெல்லாம் வீட்டை விட்டு ஓடி பல மாதங்கள் வெளியே தங்கி விடுவாள். தவறான வாழ்க்கை. அவங்க அம்மானால அந்த மகளை மன்னிக்க முடியல. ஒரு நாள் அந்த அம்மா அதிகமாக ஜெபிக்கக்கூடிய ஒரு நாள் இயேசுவிடம் ஜெபித்து கொண்டு வந்த போது ஆண்டவர் சிலுவை காட்சியை காண்பித்து, என்னுடைய அன்பை பார்த்தாயா, என் அன்பு உன்னிடம் வந்தால் உன் மகள் மனமாற்றம் அடைவாள் என்று சொன்னபோது தன்னை ஒப்பு கொடுத்தாள். அதன் பின்பு சில நாட்கள் கழித்து அவருடைய மகள் ஒரு நாள் இரவு வேளையிலே வந்தாள். வந்த உடனே இந்த தாய் என்ன செய்தாள்? அன்பு மகளே, வா மகளே, உன்னை மன்னித்து விட்டேன், நீ வா என்று கண்ணீரோடு கூட கட்டி பிடித்து அழுதாள். இதை கண்ட அவளுடைய மகள், ஐயோ அம்மா என்னை திட்டுவாங்க, அடிப்பாங்க, கண்டிப்பாக நினைச்சேன். ஆனா இப்படி சொன்ன உடனே உடைந்து போய் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டாள். அங்கு ஒரு பெரிய சந்தோஷம், சமாதானம் உண்டானது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதன் மனம் மாறும் போது இந்த உலகத்துல சந்தோஷம். அதே சமயம் விண்ணகத்துல என்ன நடக்குதுன்னா, ஒரு மனிதன் மனம் மாறும் போது அங்கு விண்ணகத்திலே மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என்று லூக்கா 15:7 வசனத்திலே எழுதப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, லூக்கா 15:10 தூதர்கள் மத்தியிலே மகிழ்ச்சி உண்டாகுமாம். அப்போ பரலோகம் விண்ணகம் உங்களை என்னையும் பார்த்துட்டு இருக்கு. பாவத்துல வாழக்கூடிய மனுஷனை பார்த்துட்டு இருக்கு. அவங்க மனமாற வேண்டும். அப்படி மனமாறும் போது இந்த பூமியில மட்டும், குடும்பத்துல மட்டும், நண்பர்கள் மத்தியில மட்டும் சந்தோஷம் இல்லை, விண்ணகத்திலும் கடவுள் சமூகத்திலே சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகிறது. தூதர்கள் மத்தியிலே, பரிசுத்தவான்கள் மத்தியிலே சந்தோஷம் உண்டாகிறது என்பதை உணர்ந்து கொண்டு பரலோகம் உங்களை ஒவ்வொரு நாளும் கண்காணித்துக் கொண்டிருப்பதை உணர்ந்து இன்று நம்மை ஆண்டவர் சமூகத்திலே அர்ப்பணிப்போம். ஆமென்.